ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். போன வீடியோ நம்ம ஃபார்ம்ல இருந்து பார்த்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு மாடி தோட்டத்தில் ஒரு harvest வீடியோ வந்து பார்க்க போகிறோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து ஒரு சில டிப்ஸ் வந்து கேட்குறீங்க. அப்புறம் நோய் தாக்குதலை பற்றி, பூச்சி தாக்குதலை பற்றி கேட்குறீங்க. அதை பற்றி என்னால் கமெண்ட்ல வந்து டீட்டெயிலாக வந்து எழுத முடியல இல்லைங்களா? அதனால நான் வந்து ஒரு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாரத்தில் வந்து ஒரு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஐடியாவில் வந்து இருக்கேன். யாருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து முடிஞ்ச அளவு வீடியோவாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேங்க. சரி வாங்க, இப்போ அறுவடையை பார்க்க போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்திங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இது கூடவே பார்த்திங்கன்னா கோவக்காய் செடியும் நம்மள்கிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம். நான் வாட்ஸ்அப்போட கேட்லாக் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணினீங்கனாலே நம்ம வாட்ஸ்அப்புக்கு வந்து வந்துடுங்க.
இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் அறுவடை பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா டிராகன் ஃப்ரூட்டு பழங்க. டிராகன் ஃப்ரூட் பழம் வந்து இப்போ நமக்கு ரெகுலராக வர ஆரம்பிச்சாச்சு. பழம் எப்பொழுதும் போல பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது, என்னால் எடுக்க முடியாது. பையனை விட்டு எடுக்க சொல்கிறேங்க. முள்ளு குத்துங்கண்ணு, நீனா கொஞ்சம் ஹைட்டாக இருக்க, ட்ரை பண்ணி பார்க்குறேன். பையன் என்னையவே எடுக்க சொல்கிறாரு. டேய் முள்ளு எடுத்துட்டேங்க பழம். கொஞ்சம் ஒரு சில முள்ளு தான் கையில குத்துச்சு, ரொம்பலாம் குத்தல. இன்னைக்கு வந்து ஒரு பழம் வந்து கிடைச்சிருக்குது. இன்னும் காய் பாருங்க, நிறைய வச்சிருக்குது பாருங்க. இங்க ரெண்டு காய் இருக்குது, இங்க ரெண்டு காய் இருக்குது. அப்புறம் மொட்டு வைக்குது, இங்க பாருங்க, பூ மொட்டு பாருங்க, மொட்டு வைக்குது. கீழே கூட ஒரு காய் இருக்கு பாருங்க. பரவாயில்லைங்க, இந்த வருஷமும் கொஞ்சம் அப்படியே பழம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இங்க கூட பூவெல்லாம் வச்சுக்கிட்டே இருக்குது. இது வந்து பையன், சின்ன பையன் ஸ்கூல்ல இருந்து வரல, அவர் வந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ கட் பண்ண வேண்டாம், எப்பொழுதும் போல அஸ் யூஸ்வல் டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முருங்கை செடி முருங்கையில ரெண்டு காய் இருக்கு, அதை பறிச்சுக்குவோம் வாங்க. செடி முருங்கையில வந்து ஒரு ரெண்டு காய் இருக்கு. ஏற்கனவே ரெண்டு காய் பறிச்சாச்சு, இன்னைக்கு ரெண்டு காய் இருக்குதுங்க. நாளைக்கு வந்து நம்ம வீட்டுல முருங்கைக்காய் சாம்பார். கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் காய்க்கவும் உடசலா இருக்குது முருங்கை செடி. ட்ரிம் பண்ணி விட்டோம்னா புதுசாக தளிர் வந்து பூக்கள் வந்து மறுபடியும் வைக்குங்க. ட்ரிம் பண்ணி விடணும். வெண்டைக்காய் கொஞ்சம் இருக்குதுங்க, சிகப்பு வெண்டை இருக்குது. வெண்டைக்காய் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்ச்சி ஓஞ்சிருச்சுங்க. நேத்தி கூட பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு நாலு பை எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. எல்லாம் பிடுங்கிட்டு எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். கொஞ்சம் அந்த மண்ணெல்லாம் ரெடி பண்றதுக்கு கொஞ்சம் டைம் இல்லைங்க. டைம் கிடைக்கிறப்ப அதெல்லாம் கீழே கொட்டி வேரெல்லாம் எடுத்துட்டு அதை தூக்கி அந்த கைப்பிடி சவர் மேலே போட்டுட்டு, இப்போ காலியாக இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வேற பேகு போட்டு வெண்டைக்காய் கொஞ்சம் போடலான் இருக்கேன். கொஞ்சம் காய் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல சிகப்பு வெண்டை கொஞ்சம் இருக்கு, அதை பறிச்சுட்டு போயிடுவோம்.
கொஞ்சம் முத்திருச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு முத்திருச்சு. இதுவும் முத்திருச்சேன்னு முதல்ல இதுவும் முத்திருச்சு முத்திருச்சுங்க. நேத்திக்கு கொஞ்சம் மாடியில வந்து எதையும் கவனிச்சு பார்க்க முடியல. தண்ணி விட்டுட்டு கட கட கடன்னு ஓடிட்டேன். என்ன காய் இருக்கு என்னன்ட்டு பார்க்க முடியல. இன்னைக்கு காலையிலயும் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியல. ஏன்னா இன்னைக்கு பார்சல் அனுப்புற வேலை இருந்தனால இன்னைக்கும் கடகடன்னு வந்து தண்ணி விட்டுட்டு ஓடிட்டேங்க. ஏன்னா இப்ப அங்க கொஞ்சம் காய் பறிச்சுக்கிறனால இங்க அந்த அளவு ஏதாவது இந்த வெண்டைக்காய் தான் கொஞ்சம் முத்தி முத்தி போயிடுது. மற்றபடி வேற எதுவும் பிரச்சனை இல்லை. உள்ள கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போலாம். இந்த லைன் ஃபுல்லா வெண்டைக்காய் தான் இருந்தது. இங்க இருந்து தான் காலி பண்ணணும். மேல இருக்கு பாருங்க, எவ்வளவு உயரம், எட்டு அடி உயரம் வளர்ந்து நிக்குது. இதெல்லாம் பிஞ்சா இருக்கு. கொத்தமல்லி பாருங்க, சும்மா எடுத்து தூவி விட்டதுதான் எப்படி முளைச்சிருக்கு பாருங்க. நல்லா அருமையா முளைச்சிருக்குது. நம்ம சேல்ஸுக்காக வச்சிருக்க கொத்தமல்லி தாங்க இது. இந்த பேக்ல போடுறதுக்காக உடைச்சோம், நிறைய உடைச்சிட்டேன். உடைச்சி இதுல போட்டது போக இதுல கூட கொஞ்சம் கொக்கோபீட் பவுடர்லாம் போட்டு மூடி விட்டு அப்படியே முளைக்க வச்சேன். ஆனா இதுல சும்மா அள்ளி தூவி விட்டதுதான் அப்படியே முளைச்சிருச்சு. இது ஏன்னா இங்க இன்னைக்கு வந்து செடி இருக்கு இல்லைங்களா, கீழே மண் வந்து காயாம அப்படியே கொஞ்சம் நிழலா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா வெயில் அதிகம் படாததுனால நல்லா சீக்கிரமா முளைச்சி வந்துருச்சு. இந்த கொ கொத்தமல்லியும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிளைமேட் வந்து நல்லா இருக்கணுங்க. நல்லா இருந்ததுன்னா நல்லாவே முளைப்பு திறன் நல்லா இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாசம் அந்த நவம்பருக்கு மேல போட்டீங்கன்னா கொத்தமல்லிலாம் சும்மா ஜம்முன்னு வரும். இப்ப கூட நீங்க போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து வெயில் படாம முளைக்கிற வரைக்கும் இருந்ததுன்னா நல்லாவே வளரும். அதே சமயம் பாத்தீங்கன்னா மழை காலத்துல கொத்தமல்லி நம்ம போட்டதுக்கப்புறம் இப்ப இதுல மழை பெஞ்சுது அப்படின்னா சட சட சடன்னு அடிச்சு கொஞ்சம் அப்படியே அழுகி போனாலும் போயிடும். அதான் ப்ராப்ளம். நவம்பருக்கு மேல ஜம்முன்னு வரும் மார்ச் மாசம் வரைக்கும். வெண்டைக்காய் அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான். அங்க ஒரு ரெண்டு காய் இருக்கு, அதை பறிச்சுட்டு வந்துரும். இது பாருங்க, இந்த ஒரு செடியில மூணு காய் இருக்கு.
இன்னைக்கே இவ்வளோ காய் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? செடி வந்து எடுத்தது போக மிச்சம் இருக்க செடியிலே ஒரு நாலு செடி கிட்ட எடுத்துட்டேன். எடுத்தது போக மிச்சம் இருக்க செடியிலே இவ்வளோ காய் வந்திருக்கு. செரி டொமேட்டோ போட்டு விட்டுருந்தேன். இது பாருங்க, பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு பழம் இருக்கு. அங்கே ஒரு செடியில கூட பழம் இருந்தது, அதையும் போய் பறிக்கணும். அடுத்து வந்து நம்ம கத்திரிக்காய் அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ம் அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், கொத்து கத்திரிக்காய். இந்த ஒரு காயை விதைக்கு விட்டுறலான் இருக்கேன். அது ஒன்றை மட்டும் விட்டுட்டேன், மிச்சமெல்லாம் பறிச்சுட்டேங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் பச்சை குண்டு கத்திரின்னு வச்சேன். ஏதோ கிராஸ் பாலினேஷன் ஆயிருக்கும் போல இருக்கு அந்த விதையில. டபுள் கலர் இருக்கு பாருங்க, பச்சை ப்ளஸ் ப்ளூ ரெண்டும் கலந்து இருக்கு. அடுத்து இங்க பார்த்தீங்கன்னா பவானி கத்திரி. இங்க பச்சை நீட்டு கத்திரி இருக்கு. இங்க ஒரு கத்திரிக்காய் இருக்கு. இன்னும் கத்திரிக்காய் இருக்குதுங்க, எல்லாத்தையும் போய் பறிச்சுப்போம். இது பாருங்க பச்சை குண்டு கத்திரி. இது ரொம்ப பழைய செடிங்க. ஆனா இப்போ பூ வச்சு பூ வச்சு நான் காய் வச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதனால எடுக்காம இருக்கேன். ஏன்னா பச்சை குண்டு கத்திரிக்காய் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதை எடுக்கல, வச்சிருக்கேன். இலவம்பாடி முள்ளு கத்திரி. காம்புல கை வச்சிட முடியாதுங்க, அடிப்பகுதியில தான் கை வச்சு எடுக்கணும். குத்துதுடா, தெரியுதுங்களா முள்ளு? இங்க பாருங்க, அப்படியே லைன் லைனா மூணு மூணா இருக்குது பாருங்க. அவ்வளோ ஷார்ப்பா இருக்குதுங்க, உண்மையாவே நல்லாவே குத்துது. பையன் கேட்டார், இப்படி குத்துனா எப்படி சாப்பிட்றது அப்படின்ட்டு. அதுவும் உண்மைதாங்க. கொஞ்சம் காம்பை எடுத்துட்டு தான் போடுறது சமையல்ல நானு. இது வேலூர் முள்ளு கத்திரிங்க, இப்ப பறிச்சுக்கிட்டு இருக்கிறது. பாத்தீங்கன்னா பிளாக் பியூட்டி. ஒன்று விதைக்க விடலான்ட்டு இருந்தேன், இதை விட்டுடலாம் விதைக்கு.
இது பாருங்க, இங்க ஒரு வரி கத்திரி இருக்கு. பக்கத்துலயே பச்சை குண்டு கத்திரி இருக்கு. அவ்வளவுதாங்க. இன்னைக்கு கத்திரிக்காய் அறுவடை முடிஞ்சுது. ஒரு பிளேட் ஃபுல்லா கத்திரிக்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இங்க பாருங்க, வானம் பார்த்த மிளகாய். இது நான் இப்ப வைக்கலங்க, மே மாசத்துக்கு முன்னாடியே இது வந்து, ஆமா முன்னாடியே இருந்துச்சு. ஆஹ் அப்ப நல்லா காய்ச்சுது. அதுக்கப்புறம் வெயில்ல வந்து காப்பே இல்லை, சும்மாவே செடி நின்னுது. இப்ப கொஞ்சம் இடையில கிளைமேட் மாறிச்சு பாருங்க, நல்லா இருந்ததுல அப்ப பூ வச்சு கொஞ்சம் காய் வச்சிருந்தது. இப்ப எல்லாம் பழுக்க ஆரம்பிச்சாச்சு. நிறைய இருக்குதுங்க, பறிச்சுட்டு காட்டுறேன் உங்ககிட்ட கடைசியா. அவ்வளவுதாங்க, வானம் பார்த்த மிளகாய், அதாவது ஆர்னமெண்டல் chilli. இதுலயே நம்ம ரெண்டு கலர் வச்சிருக்கோம் இல்லைங்களா, பிளாக் கலரும் வச்சிருக்கோம். ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அந்த பிளாக் கலர் செடி இருக்கிறதுல வந்து கோழி கொண்டை முளைச்சிருந்தது. அதனால அந்த செடி டல்லா இருக்குன்ட்டு கோழி கொண்டை செடியை வந்து பிடுங்கி விட்டாங்க. இனிமேலாவது அது கொஞ்சம் செழிப்பா வளருதா என்னன்ட்டு பார்க்கணும். இன்னைக்கு இதுல வந்து ஒரு கைப்பிடி அளவு நமக்கு மிளகா வந்து கிடைச்சிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா புடலங்காய் மாடியில வந்து ஒரே ஒரு கொடி வச்சிருந்தாங்க, குட்டை புடலை கொடி வந்து வச்சிருந்தேன். அதுல காய் ஒண்ணு காய்ச்சிருக்குது பாருங்க. ரொம்ப போடல, ஒன்னே ஒண்ணு வச்சேன். பக்கத்துலயே பாத்தீங்கன்னா பீர்க்கங்காய் வச்சிருந்தேங்க. பீர்க்கங்காய் என்னன்னா இப்ப வந்து மாலை நேரத்துல ஒரு ஆறரை மணிக்கு மேல மாடிக்கு வர்றது இல்ல. ஆஹ் ஒரு வந்தனா கூட அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் வந்து தண்ணியை விட்டுட்டு ஓடிடுறது. இந்த பூ வந்து லேட்டா தான் பூக்குறனால சரியா இது வந்து நம்மளா தான் மேனுவலா பாலினேட் பண்ணணும், இல்லைன்னா காய் வந்து வரமாட்டேங்குது. பாலினேட் பண்ணாமையே வந்து இது காய் வந்து வராமையே அப்படியே பழுத்து பழுத்து போயிருதுங்க. இங்க பாருங்க, அப்படியே பழுத்து பழுத்து போயிடுது. இன்னைக்கு கூட பார்த்தேன், எங்கேயோ ஒரு பூ இன்னைக்கு பூக்குற மாதிரி இருந்தது. இன்னைக்கு வீடியோ இந்த பாருங்க, இங்க பாத்தீங்களா, இன்னும் விரியல. இன்னைக்கு வீடியோ எடுத்து முடிச்சுட்டு போறதுக்குள்ள விரிஞ்சிருந்தா அதை பாலினேட் பண்ணிட்டு போகணும், இல்லைன்னா ஞாபகம் இருந்தா வந்து பண்ணணுங்க. நான் அது எப்படி பாலினேட் பண்றதுன்ட்டு நம்ம பீர்க்கங்காய் வளர்ப்புலயே வந்து சொல்லியிருக்கேன். அப்படி தேவைன்னா சொல்லுங்க, அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு காட்டுறேன். பக்கத்துல பாத்தீங்கன்னா முள்ளங்கி இருக்கு, ரெண்டு பறிச்சுக்குவோம்.
ஒரு ரெண்டு மட்டும் பறிப்போம், ரெண்டு இல்லைன்னா மூணு பறிப்போம். அப்படியே கேரட் துருவுற மாதிரி துருவி முட்டை போட்டு பொரியல் பண்ணலாம். மூணு போதும், மூணு போதும். கொத்தவரங்காய் இருக்குதுங்க, அதையும் பறிச்சுக்குவோம். சொரக்காலாம் போட்டு விட்டுருக்கேங்க. சொரக்காய், அப்புறம் பூசணிக்காய், வெள்ளை பூசணி இருக்கு இல்லைங்களா, வெண் பூசணி, மஞ்சள் பூசணி எல்லாம் போட்டு விட்டுருக்கேன். இப்போ போட்டிருந்தா கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக போட்டுட்டேன். எல்லாம் கொடி வளர்ந்து வெயிலில் பார்த்தீங்கன்னா அந்த இலைகளும் அப்படியே கீழே கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி இருக்குது. இந்த பக்கத்தில் தான் இருக்குது பாருங்க பூசணிலாம். இந்த பாருங்க பூசணி இங்கிட்டு இருக்குது. அப்படியே அங்கனைக்கு இது மேலே பாருங்க, இது சொரக்காய். பூ கூட வச்சிருந்தது நேத்திக்கு, நான் நான் பார்க்கல நேத்திக்கு. இதுலேயும் கொஞ்சம் பாலினேட் பண்ணி விட்டாதான் காய் வருதுங்க. நேத்தி பார்க்காம விட்டுட்டேன். நாளைக்கு மறுபடியும் பூக்குன்ட்டு நினைக்கிறேன். நாளைக்கு கொஞ்சம் மறக்காம வந்து பாலினேட் பண்ணணும். அங்கே ஃபார்ம்லேயும் போடலை. இந்த பூசணிக்காய், இந்த சொரக்காலாம் வீட்டில் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால அங்கே போடணும். நாளைக்கு தான் வந்து டம்ளரில் விதெல்லாம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். போட்டு அங்கே கொண்டு போய் நடவு பண்ணணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நீட்ட சுரை மட்டும் ரெண்டு நட்டிருக்கேன், குண்டு சுரையெல்லாம் போடணும். பறிச்சுட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேங்க. நிறைய இருக்குது கொத்தவரங்காய், பறிச்சுட்டு கடைசியாக காட்டுறேன். இது பாருங்க, கொத்தவரையெல்லாம் பறித்து முடிச்சாச்சு. அப்படி கிண்ணத்தில் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே பாருங்க இந்த கத்திரிக்காய் செடியில் காய் இருக்குது. இந்த பார்க்காம விட்டுட்டேன், பறிச்சுட்டு போயிடலாம் இதையும். மேலே பாருங்க, செடியை கீழே அந்த செடியை பிடிச்சிக்கிட்டு தாங்க எடுக்கிறேன். சிசரு அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். நம்ம பாட்டில் செடியை பிடிக்காம பிடி பிடிக்காம காயை மட்டும் இப்படி வெடுக்குன்னு பிடிச்சி இழுத்தோம்னா வேர் வந்து ஷேக் ஆகிடும். இந்த ஒரு செடியில் இவ்வளோ காய் இருக்குது.
அப்புறம் இன்னைக்கு வீடியோல வந்து ஒரு டிப்ஸுங்க. நீங்க காலையில வந்து மாடியில வந்து பார்க்கும்போது கீழே பார்த்தீங்கன்னா ஏதோ புழுவோட எச்சம் வந்து நிறைய இருக்கும். அது எங்க இருக்குது என்னன்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாதுங்க காலையில. ஆனா மாலை நேரத்துல இருட்ட போற நேரத்துல மாடியை வந்து செடியை சுத்தி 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 வாங்க, உங்களுக்கு அந்த புழுவை வந்து கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா அது மாலை நேரத்துலதான் வந்து வெளியில வரும். வெளியில க்ரோ பேக்ஸை விட்டு அந்த க்ரோ பேக்ஸுக்கு அடியில எல்லாம் இருக்குங்க. இப்ப இது வந்து ட்ரைன் செல் மேட்டருக்குனால இது அடியில இருக்காது. இப்ப கடப்பாக்கல்லாம் போட்டிருக்கோம் பாத்தீங்களா, அந்த கேப் கிட்ட இப்படி இப்படி அடியில போய் தங்கிக்கும். அந்த மாலை நேரத்துல இருட்ட போற நேரத்துல வெளியில வரும். அப்ப பார்த்து நீங்க காலி பண்ணிடலாம். இப்ப பாருங்க, இதுல கூட இருந்தது காமிக்க பாருங்க, இங்க இருக்கு பாருங்க. இங்க பாத்தீங்களா, வெளியில வந்து இந்த இரு இருட்டாக போற நேரத்துலதான் வரும். அப்ப பார்த்து நீங்க காலி பண்ணிருங்க. அப்படியே விட்டுறாதீங்க. அந்த செப்பல் எப்பொழுதும் மாடியில போட்டிருந்தீங்கன்னா எடுத்து போட்டு காலி பண்ணிடுங்க. நான் அப்புறமா காலி பண்றேன், வீடியோல காட்ட வேணாம் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துடுவாங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், ரெண்டு முருங்கைக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா புடலங்காய், அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வெண்டைக்காய், ரெண்டே ரெண்டு செரி டொமேட்டோ வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த மிளகா பழம், கொத்தவரங்காய் கொஞ்சம் பறிச்சிருக்கோம், டிராகன் ஃப்ரூட் பழம் ஒன்று, முள்ளங்கி பறிச்சிருக்கோம். இன்னைக்கு கத்திரிக்காய் வந்து நிறைய பறிச்சிருக்கோங்க. இன்னைக்கு வந்து நம்ம இந்த அறுவடை தான் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.